நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சா இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணா இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீப்பா பார்க்கலாங்க. புரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணும் குருவோட நட்சத்திரம். அதுவும் பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட கடைசி நட்சத்திரங்க. இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராசிகள்ல வருது. எந்தெந்த ராசியிலனா கும்ப ராசிலையும் மீன ராசிலையும் வருது. புரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் கும்பராசியிலையும், புரட்டாதி நாலாம் பாதம் நீர் ராசியான மீன ராசியிலையும் வருங்க. இந்த புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு கும்பராசியில வருதுன்னு சொன்னீங்க. இந்த ராசிக்கு அதிபதி சனி. அப்ப குருவோட நட்சத்திரம் பிளஸ் சனியோட வீட்டுல இருக்கு. அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு சனி காம்பினேஷன் வேலை செய்யும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், புரட்டாதி குருவோட நட்சத்திரம் பிளஸ் மீன ராசியும் குருவோட ராசி. அப்ப இரண்டு குருவோட தன்மை இந்த புரட்டாதி நான்காம் பாதத்துக்கு இருக்கும். அதே மாதிரி புரட்டாதி நாலும் அப்படிதான் நீர் ராசியோட சம்பந்தப்படுது. இவங்களுக்கும் கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல வருவாங்க. கூடவே வந்து பேங்க்ல வேலையில இருக்கிறவங்க இவங்களாமும் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல வந்துருவாங்க. கர்ணன் பிறந்த நட்சத்திரம் சிவ, அதாவது திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் பிறந்த நட்சத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், அதாவது என்ன நினைக்கிறத நம்ம பெருசா நினைக்கணும் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களோட சிந்தனைகள் எல்லாமே ஒரு தொலைநோக்கு சிந்தனை தான். எதிர்காலத்துல எப்படி இருக்கும், எந்த ஒரு விஷயமும் இப்ப எப்படி இருக்கும், எதிர்காலத்துல எப்படி இருக்கும், அப்படி தொலைநோக்கு சிந்தனையோடு தான் ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இவங்க அணுகுவாங்க. அதே மாதிரி மற்றவங்கள பத்தி யோசிப்பாங்க. தான் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு இல்லாம நாமளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும். குறிப்பா நம்மளை விட அடுத்தவங்க நல்லா இருந்தா இன்னும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதே மாதிரி தான் உண்டு தான் வேலை உண்டு, பெருசா அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க இவங்க. அதே மாதிரி அடுத்தவங்க சொத்துக்கு பெருசா ஆசைப்படாதவங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ரொம்ப சாஃப்டான குணம். எந்த ஒரு விஷயத்தையும் சாமர்த்தியமா பேசி காரியத்தை இவங்க சாதிச்சுக்குவாங்க. எந்த சூழ்நிலையிலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான ஒரு விஷயத்த வந்து செய்யவே மாட்டாங்க. எதிர்காலத்தை பொறுத்து தீர்க்கமா சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சமுதாய நலன்ல, சமுதாயத்துக்காக வேலை செய்யறதுல, சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் அதை வெளியவே காமிச்சிக்க மாட்டாங்க. குறிப்பாக இவங்க ஃபேஸ்ல இருந்து எந்த எக்ஸ்பிரஷனையும் பெருசாக தெரிஞ்சுக்க முடியாது. ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இவங்களுக்கு இருக்குங்க. இவங்களால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் ஆஹ் குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இவங்க குடும்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது பெரிய கடனுக்காக தன்னோட சொத்தை வந்து வித்துட்டு ஊரை விட்டு வெளியே வந்தவங்க இவங்க வந்து குடும்பத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. இல்லை தேவையில்லாம சிக்கல்கள்ல போய் மாட்டிக்குவீங்க. ஜாமீன் போடுறது, பெரிய கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக நீங்க பணத்தை ஹேண்டில் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ண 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 உங்களுக்கான பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியா நீங்க ஆரம்பிக்குங்க. உங்களுக்கான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பேங்க்ல வேலையில இருக்கிறது, பணம் அதிகமா இருக்கிற இடத்துல வேலை செய்யறது, ட்ரெஷரின்னு சொல்லுவாங்கல்ல அங்கிற வேலைகள், கலைத்துறையில நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல, மின்சாரத்துறையில ஒரு வக்கீலா இருக்கிறது, அதே மாதிரி ஒரு ஜட்ஜா இருக்கிறது, டாக்டர்ஸா இருக்கிறது, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நம்பிக்கையோட இருக்கக்கூடிய பெண்கள், விடாமுயற்சி, எந்த ஒரு விஷயத்தினாலும் ஒரு விடாமுயற்சியோட செஞ்சு முடிக்கிறக்கூடிய பெண்களாக இந்த குடும்பங்க இருப்பாங்க. பெண்கள் குடும்பத்துக்காக அதிகம் உழைப்பாங்க. குடும்பத்துக்கான ஒரு தியாகினே சொல்லலாம். அதாவது சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணி குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பா ஒரு நிறைய கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் நிறையா இருக்காங்க. அவங்க ஜாதகத்துல குருவும் சனியும் வலுவாக இருந்தால் நான் சொல்ற விஷயம் பக்காவாக பொருந்துங்க. இல்லைன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் மாறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான முதல் தசைங்க குரு தசை பதினாறு வருஷம். குரு இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தால் அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மேன்மை நிறைக்க வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். இது இவங்க பிறந்த லக்னத்தை பொறுத்து கொஞ்சம் மாறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து சனி தசைங்க பத்தொம்போது வருஷம். சனி வந்து இவங்க ஜாதகத்துல வலுவாக இருக்கும்போது இது வந்து இவங்க ராசி அதிபதியும் சனியாக வரனால சனி தசை உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராகவே சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து புதன் தசை பதினேழு வருஷம், கேது தசை ஏழு வருஷம். இந்த கேது தசையில ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஆன்மீக வாழ்வு சூப்பராக அந்த சமயத்துல கிடைக்கும். அடுத்து சுக்கிர தசை ஒரு இருபது வருஷங்க, சூரிய தசை ஒரு ஆறு வருஷம். இந்த மாதிரி ஒரு நிறைய தசைகள், ஆறு வகையான திசைகளை வந்து அவங்களோட அந்த முக்கியமான பருவத்துல வந்து கடந்துருவாங்க. இவங்களுக்கு வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோ ஜோதி முனின்னு சொல்லுவாங்க. இவருக்குன்னு தனி சமாதி எதுவும் கிடையாது. மனசால ஜோதி முனி சித்தரை வந்து கூகுளில் இருக்குங்க அவரோட ஃபோட்டோ, அதை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ தொடர்ச்சியாக நீங்கள் அவரை நினச்சி தியானம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் அவர் வந்து செஞ்சு கொடுப்பாருங்க. சரிங்க, இது வரைக்கும் வந்து உங்களோட பொதுவான பலன்களை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறக்கூடிய கோவில்கள் என்ன, பழங்கள் என்ன, மரங்கள் என்ன, எதை வழிபாடு பண்ணும்போது என் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான தேவதை, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா குபேரனுங்க. குபேரனோட ஃபோட்டோவையோ இல்லை ஸ்டாச்சுவையோ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறது. ஏகபாதர் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் ஒத்த காலில் இருக்க மாதிரியான ஒரு வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குங்க. உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா சுவாதி நட்சத்திரங்க. சுவாதி நட்சத்திர நாள்ல நீங்க மிக முக்கியமான விஷயங்களை வந்து செய்யாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்கள உங்க வாழ்க்கை துணையா செலக்ட் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கான மரம் தேமா மரங்க. வாய்ப்பு கிடைச்சா அது வளர்க்குறது, இல்லை அந்த மரத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரமாவது இருந்துட்டு வர்றது, அந்த மரம் நடுறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குங்க. உங்களுக்கான பறவை அப்படின்னா உள்ளான் பறவை. உங்களுக்கான விலங்கு ஆண் சிங்கம்ங்க. சிங்கம் வளர்த்துறதுக்கு நம்மளால முடியலைனாலும் ஜூல இருக்கக்கூடிய சிங்கத்துக்கு உங்க பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் வர்றனால ஒரு நாள் உணவு இப்போல்லாம் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, இ பேமெண்ட் மூலியமா கூட நம்ம பண்ணிக்கலாம். உங்க பிறந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு அந்த சிங்கத்துக்கு உணவு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கான மலர் அப்படின்னா வெள்ளை அரளி, வெள் அரளி பூலியே வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, அந்த பூவும் சரி முல்லை பூவும் சரி உங்களுக்கான பூ. வசதி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அந்த செடியை வளர்த்துங்க.
உங்களுக்கான இஷ்ட தெய்வத்து கோவிலுக்கு இந்த மலரை, அதாவது வெள்ளர்லி மலர் மலரையும் முல்லைப்பூவையும் கொண்டு போய் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான உணவு அப்படின்னா புட்டு வகை வறுவல், அதாவது புட்டு வகையை வறுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் உங்களுக்கான உணவு. இது உங்கள் நட்சத்திர நாளில் நீங்கள் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாம்பழம். மாம்பழம் உங்களோட பூரட்டாதி நட்சத்திரம் வர நாளில் சாப்பிடுங்க, தானம் பண்ணுங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி கிடைக்குங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ திருவானேஸ்வரர், திருக்காட்டுப்பள்ளிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ திருவானேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், திருக்குவளையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவிலும் உங்களுக்கான நட்சத்திர கோவில். உங்க பிறந்த நட்சத்திரம் வரனால இந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், அத்திவரதர்ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அத்திவரதர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பேங்க்கு, அடிக்கடி பேங்க்கு போயிட்டு வர்றது, அதே மாதிரி ஜுவல்லரி நகை கடைக்கு போயிட்டு வர்றது, ரோட்ல போய் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் போய் இருக்கிறது, முக்கியமான விஷயங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஹோட்டலில் போய் ஒரு காஃபி டீயோ இல்லை உணவோ சாப்பிட்டு போகிறது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடங்க. உங்களுக்கான சின்னம் எதை பயன்படுத்தினா எனக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா ஒரு சின்ன கத்தி இருக்கிற மாதிரியான ஒரு கத்தி, ஒரு இல்லைன்னா சிங்கம், இல்லைன்னா மாடப்புறா இருக்குது பார்த்தீங்களா, மாடப்புறாவோட பிக்சர்ஸு, சிவனோட படத்தை, அக்னி அக்னியோட ஜுவாலை இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரியான படத்தை நீங்கள் வந்து ஆஃபீஸில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான கலர் அப்படின்னா சில்வர் கிரே கலரும் பர்பிள் கலரும் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.